அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி பலன் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நீங்கள் யாருக்கும் தலை வணங்காமல் உண்மையை உரக்க சொல்லக்கூடிய உங்களுக்கு திருக்கணிதத்தின்படி இந்த குரு பயிற்சி பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஜென்ம குரு என்பதால் உங்களுடைய வீட்டில் சிரமங்கள் ஏற்படலாம். மனதுக்குள் சலிப்பு, சோர்வு, முன்கோபம் வந்து நீங்கும். ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். எதிர்பார்த்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு காரியத்திலுமே திட்டமிட்டு செயலாற்றினால் வீண் நஷ்டங்களை நீங்கள் தவிர்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால குழந்தை பேறு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் வழியில நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. மகளுக்கு கல்யாணம் கூடி வரக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதால கணவன் மனைவிக்குள் ஓரளவு நெருக்கம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோல கோலாகலமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. மறைந்து கிடைக்கும் திறமைகள் உங்களுக்கு வெளிப்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாவது இடத்துல குருவின் பார்வை விழுவதால எதிர்பார்க்கக்கூடிய பணம் ஓரளவு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வே செலவுகளும் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அலைச்சல் மற்றும் ஆதாயத்திற்குரிய கிரகமாக செவ்வாயின் நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால சுப செலவுகள் அதிகரிக்கும். அங்கீகாரம் இல்லாத வீடு, மனை மற்றும் வீட்டை நீங்கள் வாங்காதீங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தில் கவனமாக இருக்கக்கூடியதாகும். ராகுவின் நட்சத்திரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபங்கள் வந்து போகும். சேமிப்புகள் கரையேறுகிறது என்று நீங்கள் வருந்தாதீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் பழி வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு பெரிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. வாடிக்கையாளர்களை அன்பாக நடத்தக்கூடியதாகவும் புதிய துறையில் முதலீடு செய்ய வேண்டாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சவால்களில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. சக ஊழியர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு உண்டு. கணினி துறையில் கண் பிரச்சனை, தூக்கமின்மை வரக்கூடியதாக இருக்குது. இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு தடைகள் எதுவான இருந்தாலுமே அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக தான் இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உடற்பயிற்சி, மனப்பயிற்சி செய்வோருக்கு உடல்நலம் சீராக இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலிடத்தின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்ய வேண்டாம். பிறருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனைகளை அவசியம் நீங்கள் கேட்க வேண்டியது நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து போகுவது முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். தம்பதிகளுக்கிடையே மூன்றாம் நபர் தலையிட்ட அனுமதிக்க வேண்டாம். பெற்றோர் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்கள். இளம் வயதினர்கள் திடீரென முடிவுகளை எடுப்பதை குடும்பத்தாருடன் மனமிட்டு பேசுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலலாம். பெண்களுக்கு உங்களது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி உங்களுடைய காரியங்களை நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் சில அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. நிதி உதவி உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்களால் வீடு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில் வெற்றி பெற கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும். உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புத்திரபாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்துறை மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு அதிகரிக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. பூஜை வழிபாடுகளில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாகவும் இருக்கு. மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறலாம். பெண்கள் தங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்தி முற்பட வேண்டும். மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களை நீங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை நீங்கள் புரிவீங்க.
சிலரின் உடல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. செலவுகள் உங்களுக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கும். கவனமாக இருப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல் கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரலாம். எதிர்த்து நின்றவர்கள் உங்களுக்கு விலகி செல்லக்கூடியதாக இருக்கு. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பக்தி மார்க்கத்தில் அதிக நாட்டம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சினிமா, டிராமா போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஈடுபடக்கூடியதாகவும் இருக்குது. விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையினால் பொருட்களின் விற்பனை சூடு பிடிக்கும். இரவு பயணங்களின் போது நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் சேவையில் ஈடுபடுவதன் காரணமாக மக்களால் பாராட்டு படக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயம் காண்பிப்பீங்க. அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு லட்சுமி நாராயண வழிபட உங்களுடைய சங்கடங்கள் நீங்களாம். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சியால் நன்மைகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கும் நிலையில் ராகுவும் பாக்கியஸ்தானத்திற்கு செல்வதால் உங்களுடைய நிலை உயரலாம். குலதெய்வத்தின் அனுகூலம், பெரியோரின் ஆதரவு நன்மையை பெற்றுத்தரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்குது. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவருடைய மூன்றாம் பார்வைகளும் உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்லும். லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனால் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்குது. வீடு வாகனம் வாங்குவீங்க. உடல்நிலை சீராகும், எதிர்ப்புகள் அடங்கும், மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.